بسم الله الرحمن الرحيم.
கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் சர்வீஸ் எல்லாத்தையும் நல்லா பொருந்திக்கணும். நீங்கள் வந்து ஆஹ், மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லா புகழும் இறைவனுக்கே. என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய பாதையில் நம்மளால் முடிந்த நல்ல நல்லவற்றையெல்லாம் நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. அதில் நமக்கு ஒரு வழியை அல்லாஹ் ஈஸியான வழியை நம்மளுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்துருக்கான். அதாவது பாத்திமா சபரிமாலா சிஸ்டர் மாதிரி நல்லவங்களை நம்ம பார்க்குற பாக்கியத்தையும் கொடுக்குறான். அதே போல் அவங்க மூலியமாக நிறைய கற்றுக்கிறதையும் கொடுக்குறான். அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னு சொன்னாக்க ஈஸியாக நாம் சொர்க்கத்தை அடையலான்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து உங்களோட தேர்ட்டி இயர்ஸ் இந்த சர்வீஸில் அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வுக்காக இந்த பணியை செய்கிறோம் அப்படின்னு இப்போ நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலத்துக்கு பிறகு ஆஹ், எந்த மூமெண்ட்ல நினச்சிங்க? ஏதாவது ஒரு மூமெண்ட்ல?
நான் வந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு. நான் வீடியோலாம் கொடுத்துருக்கேன். அதில் இன்ன வரைக்கும் இந்த கையில் என்னால் வேலை செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் போதுமானவன், அவன் கொடுத்த ஸ்ட்ரென்த்தில் தான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் இஸ்லாமை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்த அளவுக்கு இருந்தேனோ அதை விட நிறைய நான் கற்றுக்கிட்டு ஒரு பேஷண்ட்டை பார்க்கும்போதே எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும், அந்த பேஷண்ட்டுடைய முகத்தை பார்த்து இந்த பேஷண்ட்டுக்கு இந்த கஷ்டம் இருக்குது சொல்லி கண்டுபிடிக்கிற அளவுக்கு அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்து இருக்கிறான் என நான் நம்புகின்றேன். அதை வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த கையுக்காக வேண்டி யாருக்கிட்டையும் எவ்வளோ பிஸியான டைம்ல கூட யாருக்கிட்டையும் போய் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்னால் முடியல, இந்த கையில் எடுக்க முடியலன்னு நான் கேட்டது இல்லை. ஏன்னா கேட்க விடலை அல்லாஹ். ஏன்னா கே கேட்பதற்குரியவன் அல்ல நம்ம அல்லாஹ் மட்டுமே என்பதை நான் நல்லா அறிஞ்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கு பயன்பட்டுச்சு குரான் மூலியமாக நான் நினைக்கின்றேன்.
மாஷா அல்லாஹ், பசியாற்றும் திட்டம் ஜித்தாவுக்கு பக்கத்துல, ஆஹ், ஜித்தாவுக்கு பக்கத்துல என்ன ஊரு உங்க ஊரு?
அல்லித்.
அல்லீத் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து ஆஹ், செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. ஆஹ், அதான் அந்த உணர்வு எப்படி, அந்த பணிகள் அது எப்படி உங்களுக்கு மனநிறைவு தருது? பசியாற்றும் திட்டத்தோட கோஆர்டினேட்டரா?
ஆஹ் அதாவது இதை நான் முக்கியமாக சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டில் செய்கிற மாதிரி திருப்தியை நமக்கு கொடுக்காது. ஏன்னு சொன்னாக்க இங்கே எல்லாருமே அந்த ஈகோ நிறையா இருந்துச்சு. நான் பார்த்தேன் அதை. ஒரு நான் சமைச்சு கொடுத்தேன், அது எனக்கு ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. நான் ஒண்டியாக உட்காந்து நான் சமைச்சிருக்கேன். அப்போ இருபது பேருக்கும் சமைச்சு நானே பேக் பண்ணி டியூட்டி முடிச்சுட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். அந்த சமயத்தில் அந்த இடத்துல நான் போட்டியும் பொறாமையும் நான் பார்க்க முடிஞ்சிச்சு என்னால். அதுக்கப்புறமேலு நான் மனசு மனதளவில் நான் தளர்ந்து போனேன்.
அல்லாஹ் இந்த மாதிரி ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்களே. ஒரு சிலர் வந்து அந்த இருபது பேர்லயே ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா நீங்க யாருக்கும் கொடுக்காதீங்கம்மான்னு சொல்லுவாங்க. மனசு ரொம்ப வலிக்கும். ஏன்னு கேட்டா எனக்கு இப்படி கொடுத்துட்டாங்க, எனக்கு இன்னைக்கு கொடுக்கல, அதனால வேண்டாம் யாருக்கும்னு சொல்லுவாங்க. அப்பதான் நினைச்சேன், ஆஹ் அல்லாஹ் ஆஹ் ஒருத்தருக்கு கிடைச்ச ஒரு சாப்பாட்டை பகிர்ந்து சாப்பிட்ற நேரம் வரணும் விரைவில்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நான் துவால எப்பயுமே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நம்ம கொடுக்கும்போது உதவுறோம்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அதே போல மற்ற இடத்துலையும் அந்த ஒரு நம்பிக்கை வந்து அவங்க பகிர்ந்து உண்ற நேரம் கிடைக்கணும்னு அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கிறேன் சிஸ்டர்.
நிச்சயமா அல்லாஹ் அந்த சூழ்நிலையை உருவாக்கட்டும். உம் இப்போ பசியாற்றுவோம் திட்டத்தோடைய பணிகள் எந்த அளவுல இருக்கு, இல்லை இனிமே தான் செய்யணுமா?
இல்லை, நான் வந்து முதல்ல சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமேலு பார்த்தா எனக்கு செஸ்ட் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமேலு ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இனிமேல் நிறைய ஒர்க், ஏன்னா இந்த கையில் வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியாது, எல்லாமே அந்த கிளறதுலேருந்து எல்லாமே இந்த கையில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த பெயின் வந்திருக்குன்றத என்னால் உணர முடிஞ்சிச்சு இந்த ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது. அதுக்கப்புறமேலு நான் சமைக்கிறதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய மணி என்னுடைய காசுல இருந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு சாப்பாடு யாரு தேவைன்னு என் கண்ணில் படுறாங்களோ அவங்க கிட்ட கொடுப்பேன், வாங்கிப்பாங்க. அதே போல் இப்போ வந்து என்னென்னா ஒரு ஒருத்தரை பார்த்தேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆறு பேருக்கு கொடுத்தேன். அப்புறம் இந்த வாரம் ஏழு பேருக்கு நான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் உங்க அளவுக்கு என்னால் வர முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா வருவேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த ஸ்ட்ரென்த் அல்லாஹ் கொடுக்கணும்.
அல்லாஹ் அல்லாஹ் வந்து எண்ணிக்கை எவ்வளோ பேர் கொடுத்தீங்கன்னு பாக்குறதுல, என்ன நியத்துல தந்தீங்க, என்ன தூய்மையோட தந்தீங்க, என்ன என்ன குரானை மனசுல வச்சு தந்தீங்களா, அல்லாஹ் வந்து அதனுடைய கணத்தை தான் பாக்குறான், எடைய.
ம் ம் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்
அவன் எண்ணிக்கையை எப்போதும் பாக்குறதில்ல.
சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சிஸ்டர்
அதனால மாஷா அல்லாஹ் சிறப்பாக செயல்படுங்க. ஆஹ் உங்களை சந்திச்சதுல பெரிய சந்தோஷம்.
இன்ஷா
ஆஹ் பசியாற்றுவோம் திட்டம் ஆஹ் அல்ல அல்லாஹ் ரசூலின் பூமி இந்த உலகம் ஒட்டுமொத்தமா, அதுல முக்கியமா மக்கா பக்கத்துல இருந்து நீங்க செயல்படுறதுல ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் போதுமானவன் சிஸ்டர், அல்லாஹ் போதுமானவன்.